வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, 15/4/2024 ட்ரா நம்பர் 765. இதற்கு கொடுத்திருந்த ஆல்போர்டு 9 7, all board 9 pass. Result 908. 16/4/2024 draw number 411. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு 6 5, ABC 516 959, AB 51 95, AC 56 99, BC 67 76, ABAC BC 56 59. நண்பர்களே, கவனமாக கேளுங்கள். நாளை ஏ போர்டில் 9 வந்தால் இப்படி வருவதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. ஏ போர்டில் 9 வந்தால் இப்படி ஒரு வாய்ப்பு உள்ளது. இதை திரும்பவும் 9ஆம் நம்பர் வரும்பொழுது இப்படி ஒரு வாய்ப்பு உள்ளது. அதனை கருத்தில் கொண்டு இது எடுக்கப்பட்டுள்ளது. மற்றபடி வழக்கம் போல் இந்த நம்பருக்கு அதிக வாய்ப்பு உள்ளது. 9 வரவில்லை என்றால் இப்படி வரலாம், வந்தால் இப்படி வரலாம். ஆகையினால் இந்த இரண்டு நம்பர்களையுமே நாளை ஒரு சான்ஸ் வைத்து விளையாடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். விருப்பம் உள்ள நபர்கள் இரண்டையும் வையுங்கள், இல்லை என்றால் வழக்கம் போல் 1 அல்லது 2, உங்கள் வழக்கம் போல் உங்களுக்கு பிடித்தமான ஒரு நம்பரை கூட வைத்து விளையாடி வெற்றி பெறலாம். 2 வைக்க வேண்டும் என்று விரும்பினீர்கள் என்றால் கூடுதலாக விளையாட விரும்பும் நபர்கள் இப்படியும் ஒரு வாய்ப்பு உள்ளது என்று கூறிக்கொள்கிறேன். இதில் ABC 56 59 என கொடுத்துள்ளேன். இப்படி வந்துவிட்டால் 56, இதை போன்று வந்துவிட்டால் 59. இதை கருத்தில் கொண்டுதான் இன்று 56 59 என கொடுத்துள்ளேன். இன்னொரு வாய்ப்பாக பிசி மட்டும் விளையாடுங்கள், 67 76 என. இது இன்னொரு வாய்ப்பு. ஆகையினால் உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாட வேண்டும். அப்பொழுதுதான் அதற்கு கூடுதலான ஒரு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. உங்கள் மனம் விரும்பும் பொழுது அது பலிப்பதற்கு அதிக வாய்ப்புள்ளது. ஆகையினால் உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். அதனையும் கண்டு உங்களுக்கு உரிய நல்ல நேரத்தில் தொடர்ந்து 48 நாட்கள் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அப்படி செய்யும் நபருக்கு 100% பரிசு நிச்சயம் என்று கூறிக்கொள்கிறேன். இனி அடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். செவ்வாய்க்கிழமை குலுக்கல் நேரப்படி சுக்கிர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றால் போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை.
தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் 100% பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள், அதில் 27 நட்சத்திரம், 12 ராசிகள், 9 கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.